தமிழ்நாடு அரசு சார்பா சமீபத்துல ஒரு ஆப் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கு. இதுல நம்மளுடைய பட்டா, எஃப்எம்பி, அப்புறம் ஏ ரெஜிஸ்டர்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் உட்கார்ந்த இடத்துலயே எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன ஏதுங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுப்போம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன். சமீபத்துல தமிழ்நாடு அரசு சார்பா ஒரு ஆப் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப்பை பயன்படுத்தி நாம உட்கார்ந்த இடத்துல இருந்தே மேப் மூலியமா நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ அதோட சர்வே நம்பர், அதோடைய பட்டா நம்பர், அதோடைய எஃப்எம்பின்னு சொல்லப்படுற புலப்படம், அதனுடைய ஆ பதிவேடுன்னு சொல்லப்படுற ஏ ரிஜிஸ்டர், என்ன வகையான நிலம், அதுல யார் பேர்ல இப்ப நிலம் இருக்கு அப்படிங்கிற தகவல் முழுமையா எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இது யார் யாருக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னா, இவங்க ஒரு ஊர்ல இருப்பாங்க, அவங்களோட நிலம் வேற ஒரு ஊர்ல இருக்கும். அப்போ அந்த நிலம் இப்போ என்ன சூழல் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கும், அதுல ஏதாவது முறைகேடுகள் நடந்திருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த ஆப்பு உண்மையிலேயே பயன்படுது. அது போக புதுசா இடம் வாங்கணும்னு சொல்லி தேடிட்டு இருப்பாங்க. அப்படி தேடுறவங்க ஆஹ் சரியான நிலம் தானா, அதுல இருக்கிற ஆவணங்கள்லாம் சரியா தான் இருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் பயனுள்ளதா இருக்கு. அது போக ஒரு நிலத்தை வந்து அவங்க அடையாளப்படுத்தியிருப்பாங்க, இந்த இடம் நமக்கு வாங்கிக்கலாம்னு யோசிச்சிருப்பாங்க. ஆனா அந்த இடத்தினுடைய உரிமையாளர் யாருன்னு தெரியாது, அதுல ஆவணங்கள் இருக்கா இல்லையான்ற தகவலும் தெரியாது. அப்படியான தகவல்களையும் இந்த ஆப் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப சொன்னது ஒன்று ரெண்டு தான். இது போக இந்த ஆப்பை வச்சு இன்னும் இன்னும் நிறைய விஷயங்களுக்கு நம்ம பயன்பெற முடியும். அப்படியான ஒரு அப்ளிகேஷனை தான் தமிழ்நாடு அரசு வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த அப்ளிகேஷனை எப்படி டவுன்லோட் பண்றது, எப்படி பயன்படுத்துறது, இதுல என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத வாங்க ஆப் ஓப்பன் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். உங்க மொபைல்ல கூகுள் பிளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுல சர்ச்சில் தமிழ் நிலம் ஜியோ இன்ஃபோ அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணதுனால எனக்கு அன்இன்ஸ்டால் அண்ட் ஓப்பன் கேட்குது. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களுக்கு இன்ஸ்டால் மட்டும் தான் கேட்கும், அதனால கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணதுனால ஓப்பன் கொடுக்குறேன். இன்டர்ஃபேஸ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் இந்த ஆப்பை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு மொபைல் நம்பர் கேட்கும். மொபைல் நம்பர் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணி ஓடிபி போட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகும்போது உங்களுடைய பெயர் டீட்டெயில்ஸாக கேட்கும். அதை மட்டும் நீங்கள் இனிஷியலாக பதிவு பண்ணுற மாதிரி இருக்கும். நான் ஆல்ரெடி பதிவு பண்ணதால நேராக உள்ளே வந்துருச்சு. இதில் மேலே இந்த ஐ பட்டன் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே வரிசையாக டிஸ்க்ளைமர் வந்துடும். இதில் என்னென்னலாம் இருக்கு, என்னென்னலாம் இல்லை, எல்லாமே வரிசையாக வந்துடும்.
இங்க பாத்தீங்களா, தெரியுதுங்களா? இது வந்து நான் இப்போ இந்த மொபைலை பயன்படுத்திட்டு இருக்க அந்த லொக்கேஷன். அந்த லொக்கேஷனை சுத்தி என்னென்னலாம் லேண்ட் இருக்குன்றதை காட்டுது. இப்போ கீழே இந்த பாருங்க, ப்ளூ கலர் பட்டன் ஒன்று இருக்கு இல்லையா? இந்த ப்ளூ கலர் பட்டன் இதுதான் நான் இங்கே தான் நான் இருக்கிறேன். ட்ராக் பண்ணி எடுத்துச்சு பார்த்தீங்களா? இப்போ என்னை சுற்றி என்னென்ன சர்வே நம்பர் இருக்கு அப்படிங்கிறது அழகாக எடுத்து கொடுத்துச்சு பாருங்க. இப்போ இதில் எந்த இடம் வேணாலும் நான் மார்க் பண்ணேன்னா எடுத்துக்க முடியும். உதாரணத்துக்கு நான் இந்த சர்வே நம்பர்ல இருக்கேன், தெரியுதுங்களா? இப்போ பக்கத்துல இருக்க ஒரு சர்வே நம்பர் பார்ப்போம். உதாரணத்துக்கு இந்த சர்வே நம்பர் பார்ப்போம். நான் இந்த சர்வே நம்பரை அப்படி கிளிக் பண்ணாலே பவுண்டரிஸ், நாலு பக்கம் பவுண்டரிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, இடத்தோட பவுண்டரிஸ், அதை வந்து மார்க் பண்ணிடுச்சு. பண்ணுங்க, கிளிக் பண்ணா இந்த இடம் யார் பேர்ல இருக்கு, இதோட ஓனர் யாரு, அவங்க அப்பா பேர் என்ன, அல்லது லேடிஸாக இருந்தாங்கன்னா அவங்க கணவர் பேர் என்ன அப்படின்னு வரும். என்ன மாதிரியான லேண்டு, அதோடைய ஓல்டு சர்வே நம்பர் என்ன வரிசையாக கொடுத்துருக்கு பாருங்க. என்னென்ன எக்ஸ்டெண்டரு, எவ்வளோ ஏக்கர்ஸு, டோட்டல் டேக்ஸு, பட்டா நம்பர், இதான் பட்டா நம்பர் போட்டிருக்கு பாருங்க. ஃபார்ம் எயிட்டு, ஃபார்ம் சிக்ஸு அப்படின்னு சொல்லி இந்த டேட்டாஸ் மொத்தம் கொடுத்துருச்சுங்களா. இப்போ நம்ம இதில் இருக்க பட்டா நம்பர் என்ன இருக்கு பாருங்க, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. அடுத்து எஃப்எம்பி ஸ்கெட்ச் பக்கத்துலேயே இதை கிளிக் பண்ணுங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் எஃப்எம்பி கட் ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லுது. கட் ஆயிருந்தா எஃப்எம்பி ஸ்கெட்சும் நமக்கு காட்டும். அது பக்கத்துல பட்டா நம்பர் இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே பட்டா நம்பர் கேட்குதுங்களா? நம்ம ஏற்கனவே பட்டா நம்பர் அதில் பார்த்து நோட் பண்ணி வச்சு சொன்னோம் இல்லையா, அந்த பட்டா நம்பர் அதில் போடலாம். கொடுத்துட்டு சர்ச் கொடுத்தோம் அப்படின்னா காமிச்சிச்சிங்களா? இதுல இருந்து நீங்க பட்டாவை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பட்டா யார் பேர்ல இருக்கு அப்படிங்கிற தகவல் முழுசா வந்துருச்சு பாருங்க. இப்போ இந்த பட்டாவை டவுன்லோட் பண்ற ஆப்ஷன் மேல இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணலாம். வியூ ஆல் இன் மேப் அப்படின்னு கொடுத்துட்டா பாருங்க. கிளிக் பண்ணா இந்த லேண்ட் எங்க இருக்குன்றத அழகா ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துட்டு வந்து காமிச்சிச்சு பாருங்க. ஓகேங்களா? இது ஒரு வகையான வசதி. இதுல இன்னொரு வசதியும் இருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ நான் இந்த செல்போனை இந்த லேண்டில் இருந்து ஆப்ரேட் பண்றதுனால இந்த லேண்டோட சர்வே நம்பர் என்னன்றதை நம்ம பக்கத்துல இருந்து பார்த்துக்க முடியுது. ஒருவேளை நான் வந்து வேற ஒரு மாவட்டத்துல இருக்கிற ஒரு லேண்டை நான் பார்க்கணும் அப்படின்னா அது எப்படி பார்க்கறது அப்படின்னா, இங்க பாருங்க, சர்ச் பட்டன் பக்கத்துல ஒரு சர்ச் பட்டன் பக்கத்துல ஒரு மேப் பட்டன் மாதிரி இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே பாத்தீங்களா, செலக்ட் டிஸ்ட்ரிக்ட். நான் உதாரணத்துக்கு திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கேன், திருவள்ளூர் போடுறேன்.
போட்ட உடனே உங்களுக்கு பாருங்க, இதுல ஒரு சுவாரஸ்யம் இருக்கு. திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ண உடனே எது திருவள்ளூரோட பவுண்டரி அதை காமிக்குது பாருங்க. இப்போ நம்ம இது இன்னொரு வகையிலும் பயன்படும். அந்த திருவள்ளூர் எங்க, அதோட லிமிட்டேஸ் எங்க இருக்கு, ஒரு சில இடங்கள்ல வந்து இது எந்த மாவட்டத்துக்குள்ள வரும் அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பங்களா இருக்கும் தெரியுங்களா? அதெல்லாம் இதன் வாயில நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ எந்த மாவட்டம் அப்படின்னு நம்ம போட்ட உடனே அந்த மாவட்டத்தோட பவுண்டரிஸ் காமிச்சிச்சு பாருங்க. இப்போ இன்னொரு விஷயம் இருக்கு இதுல. இப்போ நான் வந்து பொன்னேரி அப்படின்னு சொல்லி தாலுகா செலக்ட் பண்றேன். தாலுகா செலக்ட் பண்ண உடனே அதே மாதிரியான ஒரு பவுண்டரியை தாலுகாவும் கொடுக்குது பாருங்க. தெரியுதுங்களா? தாலுகாவுடைய பவுண்டரி. இப்போ ஒரு சில பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கும், நாம இந்த முகவரியில இருக்கிறோம், ஆனா நம்மளுடைய தாலுகா எது அப்படின்னு தெரியாத குழப்பங்கள் இருக்கும். அப்படியான குழப்பத்தை கூட இந்த மேப் மூலியமா நம்ம சரி செஞ்சுக்க முடியும். அதாவது இது பட்டா எஃப்எம்பி ஸ்கெட்ச் இதுக்கு மட்டும் கிடையாது, கூடுதலா இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கும் இது பயன்படுது. அதுக்கப்புறம் தாலுகா பவுண்டரி பார்த்துட்டோம். இப்போ வந்து வில்லேஜ் பவுண்டரி சோழாவரம் அப்படின்னு சொல்லி போடுறேன். ஸோ பாருங்க, வில்லேஜ் பவுண்டரியுமே காட்டுது பாருங்க அழகா. இப்போ நம்ம சோழாவரம் போட்டோம் இல்லைங்களா, சோழாவரம்னுடைய பவுண்டரி என்ன, எங்க இருந்து எது வரைக்கும் சோழாவரம் வில்லேஜ் அப்படிங்கிறத அந்த பவுண்டரி, இந்த ப்ளூ லைன் இருக்கு இல்லைங்களா, அதான் பவுண்டரி. இது காமிச்சு கொடுத்துச்சு பாருங்க. இதில் நம்ம பார்த்துக்க முடியும். இப்போ ஒரு லேண்ட் ஒன்று நம்ம இதில் தேடுறோம். நான் எனக்கு இதுல எந்த சர்வே நம்பரும் தெரியாது, நான் தோராயமா சர்வே நம்பர் நூறுன்னு இருக்கு, இதை கிளிக் பண்றேன். கிளிக் பண்ண உடனே ஜூம் போகுது பாருங்க. ஜூம் போய் சர்வே நம்பர் நூறை வந்து கண்டுபிடிச்சிச்சு. கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம அதோட தகவல்களை வந்து தேடி எடுக்குது, ஃபிக்ஸ் பண்ணுது. கொஞ்சம் டைம் எடுத்துக்க தான் செய்யுது. இப்போ அந்த சர்வே நம்பர் நூறு அப்படின்றதுடைய பவுண்டரியை காமிச்சிச்சு நமக்கு. இதுலயே சப்டிவிஷன் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமா சப்டிவிஷன் நிறையா இருக்கு. நம்ம அதுல சப் சப்டிவிஷன் ரெண்டு அப்படின்னு கொடுத்துட்றோம். நூறு சப்டிவிஷன் ரெண்டு காமிச்சிச்சிங்களா? அழகா அந்த இடத்தினுடைய நாலு பக்க பவுண்டரியுமே காமிச்சு கொடுத்துச்சு பாருங்க. இப்போ இதில் நம்ம ஆ பதிவேடுன்னு இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணோம்னா யார் பேர்ல அந்த இடம் இருக்கு, என்ன மாதிரியான இடம், இது எல்லாமே நம்ம பார்த்துக்க முடியும். இதுக்கு புலப்படம் இருக்கா, ஸ்கெட்ச் இருக்கான்னு பார்த்தா ரொம்ப நேரமா தேடிட்டே இருக்கு, உடனே எடுத்துக்கல. அப்போ இதுல பட்டா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பட்டா நம்பர் நம்ம அந்த ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா, ஏ ரெஜிஸ்டர், அதுலேயே பட்டா நம்பர் வரும். பட்டா நம்பர் போட்டு நம்ம தேர்டு சர்ச் அது கொடுத்துட்டோம்னா நமக்கு பட்டாவும் இதில் எடுத்துக்க முடியும். ஆக நாம எங்க இருந்தாலும் இப்போ நம்ம இருக்கிற இடத்தினுடைய மேப்பு வேணும்னாலும் நம்ம எடுத்துக்க முடியும். இல்லை நம்ம வேற ஒரு ஊர்ல இருக்கோம், இந்த ஊர்ல இருக்க தகவல் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே தேடி இதுல எடுத்துக்க முடியும்.
சென்னை கொல்கத்தா ஹைவேஸ். இதுல இன்னொரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இது தனிநபருக்கு சொந்தமான இடத்தை மட்டும்தான் இந்த மேப்ல இப்போதைக்கு காட்டுது. கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான இடம், அரசு இடம் இருக்கும், புறம்போக்கு இடம் இருக்கும், அந்த மாதிரியான இடங்களுக்கு வந்து இது காட்டலை. இப்போ இந்த இந்த இடம் இப்போ இது வரைக்கும் மட்டும் ஒரு சர்வே நம்பருக்குள்ள வருது போல இருக்கு. பைபாஸ் போடும்போது இந்த இடத்த மட்டும் ஒரு சர்வே நம்பருக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த சர்வே நம்பரை இங்க காட்டுது பாருங்க. இதை கிளிக் பண்ணி பார்த்தா டீடைல்ஸ் ஆஃப் லேண்ட், இந்த இடத்துடைய பத்தி தகவல் வந்து தமிழ் நிலம் ரெக்கார்ட்ஸ்ல இல்லை. இதை பத்தி இன்னும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா உங்க தாலுகா அலுவலகத்தை கான்டாக்ட் பண்ணுங்க, அங்க இருக்க சர்வேயரை கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுச்சு. இந்த இடத்தோட புலப்படம் எடுக்க முடியுதான்னு பார்ப்போமா? ரெக்கார்டே இல்லைன்னு வந்துச்சு, புலப்படம் மட்டும் எப்படி வந்துருப்போது. இப்போ நீங்க இது எவ்வளவு தூரம் ஜூம் போறீங்களோ அவ்வளோ தகவல் காட்டுது பாருங்க. இதுல எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, நம்ம எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டோட பவுண்டரி தெரிஞ்சுக்கணும்னாலும் தெரிஞ்சுக்கலாம், தாலுகா தெரிஞ்சுக்கனாலும் தெரிஞ்சுக்கலாம், வில்லேஜோடைய பவுண்டரி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் தெரிஞ்சுக்கலாம், நம்ம லேண்டோட பவுண்டரி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பவுண்டரிஸை வந்து அழகா இதுல வந்து கொண்டு வந்து சேர்த்துருக்குறாங்க. அது ரொம்பவே பயனுள்ள விஷயமா தான் இருக்கு. இப்போ அப்படியே ஜூம் அவுட் பண்ணி வந்தோம்னா நம்ம தமிழ்நாடுனுடைய பவுண்டரி பாருங்க, ஒரு அழகா ஒரு முகம் மாதிரியே இருக்கு பாருங்க, அருமையா இருக்கு இல்லையா? இந்த வீடியோட நிறைவு பகுதி வந்துட்டோம். இப்போ இந்த ஆப்ல என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்லாம் இருக்கு அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இதெல்லாம் உங்களுக்கு புரியுற மாதிரி தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நம்புறேன். இதை பத்தின ஏதாவது கேள்விகள் இருந்தா கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க, நம்ம சொல்றேன். இந்த தகவல் உங்களுக்கு புதுசாகவும் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு, இந்த நிலம் சார்ந்த தேடல்கள் இருப்பாங்க இல்லையா, உங்க உறவுகள், நண்பர்கள், அவர்களுக்கு இந்த தகவல், இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களும் இதை பத்தி தெரிஞ்சுக்க உதவி செய்யுங்க. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.